கும்பகோணம் திருநாகேஸ்வரத்தில் அழகான ஒரு டூ பிஹெச்கே வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது நம்ம பார்க்க போகிற ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் தாங்க இது. முன்னாடி கார் பார்க்கிங் வசதியோடு இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அடிமனை ஒரு ஆயிரம் சதுரடிக்கு வடக்கு பக்கம் பார்த்த புதிய வீடு தாங்க இது. ஃப்ரண்ட்லேயே வந்துட்டு உங்களுக்கு வராண்டா கார் பார்க்கிங்கோட சைடில் படி வச்சு இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சிங்கிள் டோர் உள்ள கதவு தாங்க இது. ஃப்ரண்ட்டில் ஹால் போர்ஷனு த்ரீ டோர்ஸ் உள்ள விண்டோஸும் டிவி ப்ரொவிஷன் வச்சுருக்கிறதுக்கு கபோர்டும் ரொம்ப அழகாகவே இதில் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கும் ஹாலுக்கும் சைடில் கிச்சனுங்க. கிச்சன் கபோர்டு வசதி மேலே அப்பர் லாஃப்ட்டு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிலாம் ரொம்ப எக்ஸஸாகவே இந்த கிச்சனில் கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷன் உள்ள ப்ரொவிஷன்ஸோடு இந்த கிச்சன் பண்ணியிருக்காங்கங்க. விண்டோஸ் பர்பஸு வென்டிலேஷன் பர்பஸ்க்கும் இதிலே இருக்குங்க. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது பாருங்கள். சைடில் விண்டோஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கும் லெஃப்ட் சைடில் இன்னொரு ரூமுங்க. இந்த ரூம் வந்து ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியோட விண்டோஸ்லாம் கொடுத்து ரொம்ப அழகாகவே இந்த வீடு பண்ணியிருக்காங்கங்க. அதுக்கு அடுத்தது ஒரு அட்டாச்சோட ரூம் தாங்க இது. ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிக்கு இதெல்லாமே இருக்குங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் பாத்ரூமோட இந்த ரூம் அமைஞ்சிருக்குங்க. வீட்டுக்கும் பின்பக்கம் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குங்க. ப்ரொவிஷன்ஸும் இருக்குங்க அதுலேயே. மாடி போர்ஷன் போய் பார்த்துடலாங்க. மாடிக்கும் படிக்கும் சைடில் வெஸ்டர்ன் டாய்லெட்டு வெளிப்பக்கமே இருக்குங்க. மாடியில் வந்துட்டு சைடில் வென்டிலேஷன் பர்பஸ்ஸு கிளாஸ் டோர்லாம் கொடுத்துருக்காங்க. ஃப்யூச்சரில் வீடு கட்டுறதுக்கு ப்ரொவிஷன்ஸும் இருக்குங்க. மாடியிலே ஒரு வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.